அவிட்டம், சதயம் நட்சத்திரக்காரர்களே உஷார். கும்பராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய நாள் யாருக்கு யோகம், நல்ல நேரம் எப்போ, முழு விபரம் இதோ. ஓம் சக்தி. சர்வ மங்களங்களையும் அள்ளித்தரும் மகாலட்சுமியின் அருளுடன் இந்த வெள்ளிக்கிழமை உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யமும் மன நிம்மதியும் பெருகும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்களை விரிவாகப் பார்ப்போம். இன்று ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு, தமிழ் மாதம் மார்கழி 25ஆம் திகதி, மங்களகரமான வெள்ளிக்கிழமை. இன்றைய திதியைப் பொறுத்தவரை காலையில் சஷ்டி திதி உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். இது மதியம் 1:40 வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கும். இன்று நீங்கள் ஒரு புதிய முயற்சியை அல்லது நல்ல காரியத்தை தொடங்க உகந்த நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை வேளையில் 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மாலை வேளையில் 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம் அமைகிறது. இனி கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய இராகு காலம் காலை 10:51 முதல் மதியம் 12:15 வரை. யமகண்டம் மதியம் 3:05 முதல் 4:29 வரை உள்ளது. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் மேற்கு திசை. காலை 11:25 வரை அந்த திசையை தவிர்ப்பது நல்லது. மிக அவசியமாக பயணம் செய்ய நேர்ந்தால் பரிகாரமாகச் சிறிதளவு வெல்லம் சாப்பிட்டுவிட்டுச் செல்வது தடைகளை நீக்கும். மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டம எச்சரிக்கை. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் ஆவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள், வாக்குவாதங்களைத் தவிர்த்து அம்பாளை வழிபட்டு நிதானமாக இருப்பது நல்லது. இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுயசார்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். இலக்கியத் துறையில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். இன்று நீங்கள் சொத்து வாங்கும் யோகம் உண்டு. நெருங்கிய நண்பரின் ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதுமையான யோசனைகள் மூலம் பாராட்டுக்களை பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் செயல்திறன் மீது நம்பிக்கை வைத்துச் செயல்படுங்கள். மன அமைதிக்காக தியானம் செய்வது நல்லது. இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். இளைஞர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கைகூடும். பணியில் உள்ளவர்களுக்கு உரிய மரியாதையும் பாராட்டும் கிடைக்கும். நிதி ரீதியாக மங்களகரமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களின் பல பிரச்சனைகள் தீரும். அரசியல் பிரமுகர்களின் சந்திப்பு கிடைக்கும். உங்கள் நற்செயல்களால் புகழ் அதிகரிக்கும். வீட்டை புதுப்பிப்பது தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும் நாள். பிறருடைய அங்கீகாரத்தை இன்று நீங்கள் சம்பாதிக்க முடியும். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. சமூகத்தில் நீங்கள் செய்யும் பணிகளுக்கு பாராட்டு கிடைக்கும்.
வருமானத்தை உயர்த்திக் கொள்ளத்தக்க ஆலோசனைகள் கிடைக்கும். தொழிலில் லாபம் பெருகும். அலுவலக வேலைகள் சிறப்பாக நடக்கும். புதிய வருமான வழிகள் தோன்றும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். பெரிய இலக்கை அடைய அனுபவசாலிகளின் உதவி தேவைப்படும். சேமிப்பு மற்றும் முதலீடு மூலம் நன்மை அடைவீர்கள். இருப்பினும் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளை அனுசரித்துச் செல்வது நிம்மதியைத் தரும். காதலுக்காகச் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வசதி மற்றும் ஆடம்பரம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் சிறப்பான செயல்கள் மற்றவர்களை கவரும். புதிய சொத்து அல்லது ஒப்பந்தம் மூலம் வருமானம் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு ஏற்ற லாபம் தொழிலில் கிடைக்கும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். இதனால் சமூகத்தில் புகழ் கூடும். குடும்பச் சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றல் மிக்கவராகச் செயல்படுவீர்கள். திட்டமிட்ட பணிகள் வெற்றிகரமாக முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நன்மை கிடைக்கும். வணிகப் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புண்டு. எந்த ஒரு முடிவையும் நன்கு யோசித்த பின்னரே எடுங்கள். புதிய தொடர்புகள் எதிர்காலத்தில் உங்கள் செல்வாக்கை உயர்த்தும். இக்கட்டான சூழலை தைரியமாகச் சமாளிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புகழும் நற்பெயரும் அதிகரிக்கும். வாகனத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பணத்தை சம்பாதிக்க எடுக்கும் முயற்சிகள் பலன் தரும். இன்று அத்தியாவசியமான பொருட்களை வாங்கச் செலவு செய்வீர்கள். தேவையற்ற பொருட்களை வாங்குவதைத் தவிர்க்கவும். உங்கள் திறமையை நிரூபிக்கச் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். பிறருக்கு உதவும் குணம் உங்களுக்கு நிம்மதியைத் தரும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உறுதியான மற்றும் மனநிறைவு தரக்கூடிய நாள். உங்கள் திறமைக்கு ஏற்ற மதிப்பும் நன்மைகளும் அதிகரிக்கும். பணம் மற்றும் வணிகத்தில் கவனம் தேவை. வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கச் செலவுகள் கூடும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று சற்று பரபரப்பான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் விலகும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். வியாபாரத்தில் கொள்முதல் அதிகரிக்கும். புதிய சூழல் மகிழ்ச்சியைத் தரும். வரவேண்டிய பணம் வருவதில் சிறு தாமதம் ஏற்படலாம் என்பதால் நிதி ரீதியாகச் சிறு அதிருப்தி இருக்கும். குடும்பத்தினரையும் பணியிடத்திலும் அனுசரித்துச் செல்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் கவனம். இன்று உங்களைச் சுற்றியுள்ள சூழல் இனிமையாக இருக்கும். வணிக ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலித்த பின்னரே செயல்படுத்த வேண்டும். நிதி நிலைமை மேம்படும். வீட்டிலிருந்து வேலை செய்பவர்கள் நேரத்திற்கு வேலையை முடிக்கவும். நிதி அபாயம் உள்ள திட்டங்களில் சேர்வதற்கு இது சரியான நேரம் அல்ல. சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானம் மிக அவசியம். மீனராசி அன்பர்களே, எந்த முயற்சியிலும் புத்திசாலித்தனமாகச் செயல்படுவது அவசியம். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நன்மையைத் தரும். ஏதேனும் ஒரு வழியில் பணவரவு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். இளைஞர்கள் தொழில் குறித்துச் சில மாற்றங்களைச் செய்வது நல்லது.
கடினமான வேலைப்பளு இருந்தாலும் குடும்பத்தினருடன் நேரம் செலவிட முயற்சி செய்யுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.